முருகேசன் ஒரு ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி காளிதாஸ்ன்னு சொல்லி நம்ம ஆளுக்க ஒரு பையனை வந்து காவல்துறை அத்துமீறி அடிச்சிட்டாங்கன்னா, வீடு வந்து அடிச்சிட்டாங்க, உச்சிப்புளி காவல் நிலையத்தை சேர்ந்தவங்க அடிச்சு விட்டாங்க, ஆஸ்பத்திரியில் ரொம்ப சீரியஸாக வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு கால் பண்ணார். அப்போ எஸ்பி சாருக்கு ஃபோன் பண்ணுறேன். எஸ்பி சாருக்கு ஃபோன் பண்ணி, என்ன சார் உச்சிப்புளி ஸ்டேஷனில் இப்படி நடந்திருக்க, அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். விஜயகாந்த் பேசி எனக்கு காதுக்கு வந்துட்டு ஒன்றும் இப்போ இஷ்யூவில் நான் பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திருப்பி ஃபோன் பண்ணுறேன், ஐசியூவில் இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி, ஐசியூவில் அவசரமெல்லாம் இருக்கான், அதனால கேள்விப்பட்டு கேட்குறேன். திருப்பி எஸ்பி என்ன சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சகி, டீன்ட்ட கூப்பிட்டு நான் சொல்லியிருந்தேன் பேசியிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அப்போ ஒரு இப்போ திருப்பி அடித்து ஒரு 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 டீம் ஒன்று ஒரு விசாரணை குழு மாதிரி அமைச்சு நான் உள்ள பார்க்க சொல்லியிருக்கேன் வச்சுருக்கிறேன். அப்படி ஒரு தவறு நடந்தால் நடவடிக்கை எடுப்பேன் காவல்துறை மேலே அப்படின்னு சொன்னார். நல்ல மனிதர் தான், பிரச்சனை இல்லை. ஏன்னா எஸ்பி நம்ம ஊரில் வந்து ஏஎஸ்பியாக இருந்தாப்புல தூத்துக்குடியில், நல்ல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு நியாயமான விஷயங்களை வந்து செய்யக்கூடியவர் தான். இப்போ அவர் இருக்கிற பட்சத்தில் எப்படி இந்த காவலர்கள் வந்து இவங்க சண்டை எதுக்கு வந்துச்சியா? வேற எதுவும் உங்கள் மேலே எதுவும் வழக்குகள் இருக்கா இதுக்கு முன்னாடி?
இல்லை, என் மேலே எந்த வழக்கும் 19ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு பக்கத்து வீட்டில் பிரச்சனை.
வழக்கு இல்லை.
அந்த பிரச்சனையை விசாரிக்கிறதுக்காக போலீஸ்காரங்க வந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து வெளியில் இருந்தோம். அப்போ போலீஸ்காரங்க சொன்னாங்க உள்ளே போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டோம். என் மனைவியார் என் பின்னாலே வர்றாங்க. அப்போ சீக்கிரம் போங்கடி அப்படிங்கிறது வாடி போடின்னு போட்டு பேசினாங்க. அதுக்கடுத்து வார்த்தைகள் இளம்பருதி சார், அதுக்கடுத்து முரளி சார் பின்னால் வந்தாப்புல, சீக்கிரம் போமாட்டியலாடி வார்த்தைகளை வந்து அநாகரிகமாக விட்டாப்புல.
இளம்பருதி.
அப்போ நான் வீட்டில் இருந்து உள்ளே போய் கேட்டேன், சார் ஏன் சார் வந்துட்டாங்களே, இந்த மாதிரி எதுக்கு சார் அநாகரிகமாக வார்த்தையில் விடுறீங்க அப்படின்னு. நீ பெரிய இவனாடா அப்படின்னு சொல்லி மொதல் அடி அடிச்சாப்புல.
முதல்ல
இந்த இந்த இடத்துல அடிச்சு கேட்டோட தூக்கி சாத்திட்டாப்புல.
இந்த காயா தானா?
ஆமாம் அதான் சார். அடிச்சு கேட்டோட தூக்கி சாத்தின உடனே திருப்பி மறுபடியும் வந்து இப்போ என்னை ஃபர்ஸ்ட் அடிச்சது வந்து இளம்பருதி சார். இந்த இந்த வார்த்தையெல்லாம் அநாகரிகமாக விட்டு. அதுக்கடுத்து முரளி சார் பின்னால் இருந்து ஓடியாந்து முதுகு சேர்த்து ஒன்று அடிச்சாப்புல. அதுக்கடுத்து அன்பு சார் வந்து குறுக்களை ஏறிச்சாப்புல.
எந்த ஒரு கேள்வியும் நீங்க ஏதாவது தப்பா பேசி இந்த அடிச்சாங்களா இல்ல எதாவது சும்மா நீ
இல்லை இல்லை அதில் என்ன, அதாவது எப்படி வார்த்தை விட்டுருப்பாருன்னா, ஒய்ஃப் அதாவது லேடிஸை வந்து அப்படி கேட்கவும் தம்பி என்ன பண்ணிட்டாப்புல கொஞ்சம் எமோஷன் ஆகி அவர் கேட்டுப்பாப்புல, சார் அதான் நாங்கள் வாரோன்னு சொல்லிட்டோமே, வந்து எதுக்கு வார்த்தை விடுதே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுப்பாப்புல. அது யாராக இருந்தாலும் அதாவது லேடிஸை ஏட்டி வாட்டி போட்டின்னு பேசினா எவனா இருந்தாலும் வந்து கேட்க வேண்டியதானே, நாம மாதிரி இருக்கான்.
அதுக்கடுத்து அன்பு சார் ஓடியாந்து குறுக்கில் மிதிச்சிட்டாப்புல. குறுக்கில் விழுந்துன்னா நான் கீழே விழுந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இந்த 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 லைனில் அங்கே போன உடனே 3 பேர் வந்து சடா சடன்னு அடிச்சாப்புல. அப்புறம் எஸ்ஐ கலைமுருகன் சார் ஓடியாந்து கன்னத்தில் அடிச்சாப்புல, என்னடா வாய் பேசுற அப்படின்னு சொல்லி. சார் நான் ஒன்றுமே செய்யலையே சார், ஏன் சார் என்னை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அடிச்ச உடனே எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாரும் வந்தாங்க. வந்தவங்களை எல்லாரையுமே நீ யாரு, உன் மேலே வந்து நான் கஞ்சா கேஸ் போட்டுருவேன், உன் மேலே பிராத்தல் கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. அதுக்கடுத்து என் மக 10 வயசு குழந்தை, அந்த என் மக ஓடியாந்து அப்பா அப்பான்னு கத்திட்டு ஓடியாந்தாப்புல. என் மகளை ஒரு அடி இங்கே நான் அடிச்சு டீ ஷர்ட்டை பிச்சுட்டாப்புல.
டீச்சரை பிச்சுங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி தள்ளிட்டாப்புல. அப்புறம் என் மனைவியார் ஓடியாந்தாப்புல.
எங்க மாமியை அடிச்சு விட்டாங்க, எங்க அம்மா தள்ளி விட்டாங்க.
யார் அடிச்சா?
உங்க மகளை
அடிச்சது யாரு?
முரளி சார். என் மகளை அடிச்சது முரளி சார்.
ம்.
அதுக்கடுத்து இளம்பரி சார் வந்து சேரை தூக்கிட்டு என்ன பண்ணாப்புல, என்னை அடிக்க ஓடியாந்தாப்புல. ஓடி ஏறும்போது என் மனைவியார் ஓடியாந்தது.
அதாவது எதா இருந்தாலும் கரெக்டாக சொல்லணும்.
இல்லை கரெக்டாக
ஏன்னா இது மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத விஷயங்களை சொல்லக்கூடாது.
இல்லை, நான் ஆண்டவன் நிறைய சொல்கிறேன்.
உண்மையில வந்து என்னன்னா உனக்கு உண்மை நடந்த விஷயத்த மட்டும் சொல்ல.
நான் வந்து இங்கே நடந்த விஷயத்தை மட்டும் தான் சொல்ல, எக்ஸட்ரா இது வந்து நான் சொல்லலை.
ஏன்னா மக்கள் வந்து பார்க்க போறாங்க. இதை வந்து அரசியல் வந்து அதிகாரிகள் பார்க்கும், சிஎம் பார்ப்பாரு.
கண்டிப்பாக
தங்களுடைய ஆட்சிக்கு வந்து எப்படி கெட்ட பேர் ஆகுதுங்கிறத அவர் இப்போ பார்ப்பாரு, காவலர்களால எப்படிலாம் ஆகுதுன்னு சொல்லி. அதனால நம்ம உண்மையை தான் நினைச்சு சொல்லணும். ஏன்னா நம்ம இறை நம்பிக்கையுள்ள சமுதாயம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அதனால பொய் சொல்லாம நம்ம நியாயமா தவறு செஞ்சவங்க இப்போ இதைத்தான் பண்ணுதாங்கன்னு சொல்லு. ஏன்னா நீ சொல்லுறது விட உண்மையா இருக்கணும்.
இல்லை கண்டிப்பாக இல்லை, நான் சொல்கிறது இறைவன் உண்மை, இது நடந்தது.
ம்.
ம். சொல்லுங்க.
அதுக்கடுத்து என் ஒய்ஃப் ஓடியாந்து நிற்கும் போது சேரை தூக்கிட்டு கழுத்துல அடிச்சிட்டாங்க. எனக்கு விழுக வேண்டிய அடி, அவ ஓடியாந்து உள்ள விழுந்துட்டாப்புல.
ம். ம்.
உங்க மனைவி விழுந்துச்சா?
ம்.
ஆமாம், இந்த அந்த சேரோட நான் உடஞ்சி அப்படிங்கிறது கிடக்கு.
ம்.
அதோட மறுபடியும் என்ன பண்ணிட்டோம், எல்லாரும் வந்து அதுக்கடுத்து எங்கள் பெரியம்மா வந்தாங்க பக்கத்தில்.
ம்.
வந்த உடனே விட்டுருங்க சார் விட்டுருங்க சார் அப்படின்னு சொன்னாப்புல. நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளிட்டாப்புல.
ம்.
பிடிச்சி தள்ளி கீழே விழுந்துட்டா. அவங்களுக்கு ஏற்கனவே குறுக்கு வலி, அதோட கீழே விழுந்துட்டாங்க.
ம்.
விழுந்ததோட மறுபடியும் நம்ம பக்கத்தில் உள்ளவங்கலாம் வந்து ஏன் சார் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, உன் மேலே கஞ்சா கேஸ் போட்டோம் வெளியில் போடா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டாங்க. அப்புறம் என் சட்டையெல்லாம் பிஞ்ச உடனே மறுபடியும் அடிக்கிறது நிப்பாட்டினாங்க.
ம்.
மறுபடியும் நான் உள்ளே வந்துட்டேன் வீட்டுக்குள்ளே.
ம்.
வீட்டுக்குள்ளே வந்த உடனே நீ வந்து கையெழுத்து போட்டு கொடு அப்படின்ட்டாப்புல. எதுக்கு சார் கையெழுத்து? வந்தது நீங்கள் அனாயிரமும் நீங்கள் தான் சார் வார்த்தையை விட்டீங்க, அடிச்சிங்க. இப்போ மறுபடியும் எதுக்கு சார் நான் போலீஸ் ஸ்டேஷன் வந்து உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்? இல்லை நீ வா அப்படின்னு சொல்லி கலைமுருகன் சார் வந்து இழுத்தாப்புல. அப்போ மறுபடியும் முரளி சாரும் இளம்பரி சாரும் இங்கே வீட்டுக்குள்ள வச்சு இந்த இடத்துல வந்து சப்பு சப்புன்னு ரெண்டு அடி அடிச்சிட்டாப்புல.
மறுபடியும்
ம்.
ஆமாம், மறுபடியும் அடிச்சிட்டாப்புல. அப்போ மறுபடியும் எங்கள் மாமா, தாய் மாமா, அவர் ஸ்டாஃபாக தான் இருக்காப்புல, நீலகண்டன்.
பேரு? ம்.
அப்போ அவர் வந்து சொல்கிறாப்புல, சார் நான் ஒரு கண்டக்டர் ஸ்டாஃபாக தான் இருக்கேன் அப்படின்னு. நீ ஸ்டாஃபாரு எவனாரு, வெளியில் போ, இல்லை ஓமையிலையும் கஞ்சா கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அவளை வெளியே போக சொல்கிறாங்க. அவர் போகாமல் நின்றாப்புல. சரி சார் நானே கூப்பிட்டு வரேன் சார், போலீஸ் ஸ்டேஷன் தானே சார், நானே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. திருப்பி மறுபடியும் என்ன, இல்லை இல்லை நீலாம் ஆறு நீலாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மறுபடியும் வெளியே போயிட்டாங்க.
ம்.
வெளியில் அவங்க ரெண்டு பேரும் வெளியே இருந்தாங்க. இவர் கலைமுறை சார் வந்தாலே வரணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதோட எல்லாருமே பிரச்சனை ஆனா, சரி சார் நானே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் நான் ஏறிட்டேன். ஏறினோடனே எங்கள் அண்ணன் கோயந்தமுத்தி அண்ணன் வண்டியில் பைக்கில் நான் ஏறினேன். ஆனால் எல்லாருமே தடுத்தாங்க, நீங்கள் ஏறாதீங்க ஏறாதீங்க அப்படின்னு.
நான் விட மாட்டேன்ட்டேன், விடவே இல்லை, விடலை.
ஆனால் அவங்க எல்லாருமே என்ன பண்ணா, யார் வந்தாலும் கஞ்சா கேஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி.
நீங்க நீங்க யாரு?
லாஸ்ட்டாக பார்த்தா
நீங்க பக்கத்துல இருந்தீங்களோ?
நம்ம பக்கத்தில்
நான் வெளியில இருந்து அப்போ தான் வந்தேன்.
வந்திருக்கீங்க.
அப்புறம் தான் லாஸ்ட்டாக ஸ்பாட்டுக்கு வரும்போது தம்பி இவனை அடிக்கவும் தான் நான் பிடிச்சி கத்துனேன். அவங்களோட விடுற மாதிரி இருந்தால் விடவே மாட்டேன்டாப்புல.
ம்.
அந்த இளம்பாறை மட்டும் லாஸ்ட்டாக எஸ்ஐன்னு சொல்லிட்டாப்புல, இன்ஸ்பெக்டர் சொல்லி நான் அடுத்த நாள் தீபாவளி விட்டுருங்க சார் அந்த பிரச்சனை, அதில் விட்டுருங்க.
ம். ம்.
பின்னாடி ஒரு பையனை அவனே பிடிச்சி வச்சிருந்தான், அந்த பையனை விட்டுட்டாப்புல.
ம்.
ஆனால் அவர் விட சொல்லி இவங்க விடலை. இந்த 2-3 4 போலீஸ் மட்டும்
ம்.
திருப்பி என்னை வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிட்டாங்க சார்.
இளம்பாரதி, அருண், இன்னொரு ஆள், அன்புன்னு ஒரு ஆள்.
ம்.
ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் சட்டையை கலட்ட சொல்லிட்டாங்க. சட்டையை கலட்டி அந்த ஜெயிலு பக்கத்தில் உட்கார வச்சுட்டாங்க. உள்ளே நான் வைக்கல, வெளியில்.
உங்க அண்ணன் கூட்டி போனாரா? வெளியே இருந்தாரா உள்ள வந்தாரா?
அவங்க எல்லாருமே வெளியில் போய் சொல்லிட்டாங்க.
அப்ப இன்ஸ்பெக்டர் கிடையாது.
இன்ஸ்பெக்டர் வரல. அதோட மறுபடியும் என்னன்னா, அந்த ஸ்டேஷனுக்கு எதிர்த்த மாதிரி அந்த உள்ளேயே ஒரு ரூமுக்குள்ளே கூட்டி போனாங்க.
ம்.
உள்ளே கூட்டி போன உடனே கீழே உட்காருன்னு சொன்னாங்க. சட்டையை எடுத்து வாயில வை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ வந்து இவர் நம்ம கலைச்செல்வன் சார், இது திருச்செல்வன் சார் வந்து இந்த தொடையில ஏறிட்டாப்புல ஃபஸ்ட்டு.
ம்.
இந்த ஒத்த கை ஒத்த காலில் ஏறி நின்றாப்புல. சார் நான் கத்துனேன், அதோட என்னடா கத்துற அப்படின்னு சொல்லி சப்புன்னு அடிச்சுட்டு மறுபடியும் வைடா துணி அப்படின்னு சொல்லி இது ஒன்றாப்புல நான் வைக்கல.
ம்.
இவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு திருப்பி எடுத்துட்டேன். அதுக்கடுத்த மறுபடியும் இளம்பரி சாரும் முரளி சாரும் ரெண்டையும் உள்ளே வந்து எத்தனாப்புல பிடிச்சிக்கிட்டு நான் எத்த போது இதை கையை வச்சு பிடி மாட்டேன், நான் அடிக்கிறேன் நீ மறைக்கிறியா, அவ்வளோ பெரிய திமிராடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கடுத்து சோல்ற ஏறி மிதிச்சிட்டாப்புல.
ம்.
ஏறி மிதிச்சு அதுக்கடுத்து அடித்த உடனே எல்லாம் வெளியேறிட்டாங்க. நான் உள்ளே இருந்தேன். அப்புறம் இன்ஸ்பெக்டர் சார் வந்துட்டாங்க. இன்ஸ்பெக்டர் சார் வந்த உடனே விசாரணை நடந்துச்சு. அங்கே என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு எதுவுமே விசாரிக்கல. அவங்க வந்த உடனே நீ பெரிய புண்டையாடா அப்படின்னு சொல்லி வார்த்தையை விட்டாங்க.
யார் இன்ஸ்பெக்டர்?
இன்ஸ்பெக்டர் சார் விட்டாங்க. நீ வெளிநாடே போக முடியாது, உன்னை இங்கேயே உன்னை ஒழிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
எப்பவுமே நீ வெளிநாடு போக முடியாது அப்படின்னு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ப்ரெஷர் ஆயிடுச்சு. ப்ரெஷர் ஆகி எனக்கு தண்ணி தண்ணின்னு சொல்லி கேட்டோன்னே தண்ணி கொண்டாந்து கொடுத்தாங்க. தண்ணி குடித்தோடனே இன்ஸ்பெக்டர் மேலேயே தான் நான் இது ஒன்று ஏன்னா என்ன நிறையமே இது பண்ணிட்டு அங்கேயே மயங்கிட்டேன்.
ம். ம்.
மயங்கினோடனே ஒரு பாடியாக தான் என்னை தூக்கிட்டு போய் உச்சிப்புளி ஜிஹெச்சுக்கு கொண்டு போனேன். அப்போ கூட போலீஸ்காரர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணலை.
ம். ம். ம்.
எங்கள் அண்ணன் தம்பி இவங்க மட்டும்தான் வந்து உச்சிப்புளி ஜிஹெச்சுக்கு ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போனாங்க. அங்கே பார்க்க முடியாது, ரொம்ப சீரியஸாக இருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே ராமநாதபுரம் ஜிஹெச்சுக்கு கொண்டு போனாங்க. இதான் சார்
ம்.
இன்ஸ்பெக்டர் கூட வந்து என்ன ஏதுன்னு கேட்க.
எல்லாம் விசாரிக்கலைங்க. விசாரிக்காம தான் வந்தவொடனே அநாகரிகமாக வார்த்தை விட்டாப்புல.
மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த காணொலியெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் படுற கஷ்டத்தை மட்டும் பாருங்கள். எந்த குற்ற பின்னணியும் வழக்குகளும் இல்லாத ஒரு இளைஞர் மீது கடுமையான முறையில் தாக்குதல் நடத்தி அவரை வந்து அன்னைக்கு மயங்கி விழலை அப்படின்னு சொன்னால் அவர் இந்த உச்சிப்புளி ஸ்டேஷனில் இறந்துருப்பார். காவலர்களை வந்து எத்தனையோ முறை நீங்கள் முதலமைச்சராக இருந்து பல உத்தரவுகளை காவல்துறைக்கு நீங்கள் வந்து வகுத்து கொடுத்துருக்கீங்க. பல்வேறு திருப்பு நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கீங்க. பொதுமக்கள்கிட்ட கண்ணிய குறைவாக நடக்காதீங்க, அவதூறு வார்த்தைகளை வந்து பேசாதீங்கன்னு சொல்லி முதல்வராகிய நீங்கள் பல திருப்பு நீங்கள் சொல்லி உங்கள் பேச்சையை நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் வந்து பொம்பளை பிள்ளையில பெண் பிள்ளையில இப்படி தான் போட்டி வாட்டின்னு பேசுவோம், அதை இவனு தடுத்து கேட்டால் அவனை அடிப்போம், கேட்டால் கஞ்சா காசு போடுவோம், பிராத்தல் போடுவோம்னா அப்போ என்ன ரவுடித்தனம் பண்ணாங்களா? அப்போ இதுக்கு பேர் ரவுடித்தனமா இல்லையா? அப்போ இப்படி ஒரு அவல நிலையை உங்கள் ஆட்சியில் ஏன் நாங்கள் சந்திக்கணும்? இதற்காக உங்கள் ஆட்சியை கொண்டு வந்தோம். உங்களுக்கு தானே வாக்களிச்சா எல்லாம் தேவமாறு பூரா உங்களுக்கு தானே வாக்களிச்சாங்க. நீங்கள் ரிப்போர்ட் பார்த்துருப்பீங்களா? அப்போ தொடர்ந்து உங்கள் தங்களுடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு ஒரு சில காவலர்கள், இதில் ஒரு சில காவலர்கள் வந்து இப்படி வந்து தரங்கிட்டு நடந்தாங்கன்னா இதை யார் தான் வந்து தட்டி கேட்பது?
இப்படி தொடர்ந்து அதாவது எப்படின்னா இசக்கி ராஜா வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போகிறாரு, பேசுகிறாரு, பிரச்சனை பண்ணுறாரு, போராட்டம் நடத்துகிறாரு, ஏதாவது ஒன்றுனா வந்து வயலண்டாக பேசுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. 4 பேர் குறை சொல்கிறாங்கல்ல. அப்போ இப்படி நடந்துச்சு, இப்படி அநியாயம் நடந்தால், அக்கிரமம் நடந்தால், இப்படி மனித உரிமை மீறல் ஈடுபட்டால் யாருக்கு தான் கோபம் வராது? அதனால் இந்த விஷயத்தை நாங்கள் சும்மா விட போகிறதில்ல. மாண்புமிகு முதல்வர் டிஜிபி அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பி ஐயா அவர்கள் வந்து நல்ல டைப்பு தான், அதில் மாற்றுக்கருத்து இல்லை, நல்ல சிறப்பான ஒரு அதிகாரி. அவருடைய கீழே பணிபுரியும் இந்த மாதிரி காவலர்கள் அரசாங்கத்துக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. உடனடியாக தொடர்பு கொண்டு மாவட்ட கண்காணிப்பு அவர்களை வந்து தொடர்பு கொண்டு பேசியிருந்தேன். எப்போ இது இப்போ ஏதோ டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்களாம், தப்பு பண்ணவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணால் மறுபடியும் அந்த ஸ்டேஷனில் போய் யாரையாவது ஒருத்தர் அடிச்சு கொலை தான் செய்வாங்க. அப்போ இப்படி lockup death தொடர்ந்து இப்போ லாக்அப் டெத்து தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்குன்னு சொல்லி புள்ளி விவரம் கொடுத்துருக்கு. அப்போ இவங்க உங்கள் ஆட்சி இருக்குது பிடிக்கலையா? முதல்வர் வந்து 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 ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களுடைய ஆட்சி நான் வந்து அமைக்கிறது பிடிக்கலையா இவங்களுக்கு? அதனால் இந்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மக்களை திரட்டி சட்ட ரீதியாக மாபெரும் போராட்டத்தை ராமநாதபுரத்தில் நடத்துவோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன கேட்கணும்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க முக்குலத்தோர் தேவமார் எல்லாரும் ஒழுங்காக சொன்னதை கேளுங்க, எல்லாரும் ஒற்றுமை அடைங்க. நமக்கான ஆள் யார் அப்படின்னு சொல்லி பாருங்கள், நமக்கு உழைக்கிறவங்க யாருன்னு சொல்லி முதல்ல பாருங்கள். ஆள் ஆளுக்கு நீங்கள் பண்ணுற ஒரு சில அரசியல் இதனால இந்த சமுதாயம் அனாதையாக போக போகுது. இப்படி ஒவ்வொருத்தராக ஒரு வழக்கும் கிடையாது. அவன் அந்த பையன் வெளிநாட்டிலிருந்து உழைச்சி வீடை காப்பாற்றி புரண்டு பிள்ளை நல்லபடியாக வைக்கணும், ஊரை நல்லா வைக்கணும்னு நினச்சிட்டு பையன் அவனுக்கே இந்த கெதி. யாராவது பேசிடக்கூடாதான். காவல்துறையில் எப்படின்னா உயர இன்ஸ்பெக்டர் கூட அவ்வளோ அந்த அளவுக்கு கோவப்படலையாம். இப்படிதான் உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் கூட அந்த அளவுக்கு கூட பண்ணலை, எஸ்ஐ பண்ணலையாம். ஒரு காவலர் வந்து ஓங்கி வந்து அடிக்கணும், யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அவருக்கு? அப்போ செத்து போயிருந்தான்னு வைங்களேன், உடனே ஏதாவது ஒரு கேஸை போட்டு ஒரு பிட்டப் போட்டு இந்த மாதிரி இவர் மீது எப்படி இருக்கு அப்படி இருக்கு இப்படி கஞ்சா போட்டுருவோம், கஞ்சா கேஸ் போட்டுருவோம்னு சொன்னால், கஞ்சா கேஸ் போட்டுருவோம், கஞ்சா கேஸ் போட்டுருவோம் போட்டாங்கன்னா அப்போ கஞ்சா இது விற்காங்களா? எல்லா ஸ்டேஷன்லையும் இப்போ கஞ்சா வச்சுருக்காங்களா கேட்குறேன். ஆள் ஆளுக்கு கஞ்சா கேஸ் போட்டுருவேன், அப்படி போட்டுருவேன், இப்படி போட்டுருவோம்னா, அதனால் நான் என்ன சொல்கிறோம்னா, ராமநாதபுரம் மண் வந்து வீரமிக்க மண். இந்த மண்ணுக்கு வந்து இந்த மண்ணோட வரலாறு வந்து தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். மீண்டும் இந்த மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணிடாதீங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். இது இந்த விஷயத்தில் என் சமுதாயத்தை சேர்ந்த என்னோட பையனை, எனக்கு என்னோட ரத்த உறவு, என் சாதியை சேர்ந்த யாரையும் இந்த மாதிரி கொடூரமான தாக்குதலுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டோம். ஏக்க வச்சு நடத்துது அதுக்கு தான் வச்சுருக்கிறேன். அதனால் இந்த விஷயத்தை விட போகிறதில்லை. இதில் வந்து நான் டெல்லியில் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கும் நான் வந்து போய் வழக்கு பதிவு பண்ணுவோம். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவோம். இந்த விஷயத்தை, அதாவது இந்த விஷயம், அதாவது இந்த தவறு இனிமேல் எந்த காவல்துறையிலையும் செய்யக்கூடாதுங்கிற அளவுக்கு. ஏன்னா முதல்வரால் நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன்னா உங்களையே மதிக்கலை அவங்க. உங்களை மதிச்சிருந்தா நம்ம முதல்வர் இப்படிலாம் சொல்லியிருக்காரு, டிஜிபி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் இப்படிலாம் பண்ணுவாங்களா, கோவப்படுவாங்களா? அது என்ன நீங்கள் மட்டும் எல்லாரும் பேசலாம், வந்து பொதுமக்கள் வந்து பொறுத்து போயிடணும். உங்களை ஏதாவது ஒரு வார்த்தை இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் உங்களுக்கு கோவமா? கட்டின பொண்டாட்டியும் சரி, தாயும் சரி, பிள்ளையும் சரி, ஏட்டி வாட்டி போட்டின்னா ஒருத்தன் கேட்க தான் செய்வான். இப்படிதான் உங்களுக்கு ஒருத்தன் கேட்க தான் செய்வான். பொதுமக்கள் கேட்க தான் அடிச்சே போடுவான், செவிட்டு கட்டி அடிச்சு போடுவான். இப்போ ஒருத்தன் போலீஸ் எல்லாம் பார்க்க மாட்டான். ஏட்டி ஓட்டின்னு சொன்னால் அடிதான் விழும். அப்படி இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கீங்கன்னா மிகப்பெரிய நீங்கள் வந்து ரவுடித்தனம் பண்ணியிருக்கீங்க. அதனால் இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு நான் வந்து சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், இதை போராட்ட களமாக மாற்றி தான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்காதீங்க. இதில் நீங்கள் தலையிடலைன்னா மிகப்பெரிய லெவலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் இதற்கு கண்டிப்பான முறையில் எதிர்ப்பு தெரிவிப்போம். ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் ஒன்று சேருவோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்படிலாம் நீங்கள் அடிக்க அடிக்க நீங்கள் தான், அதாவது எப்படின்னா நான் எல்லா விஷயத்தையுமே நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த சமுதாயத்துக்கு பாதிப்பு வர வரத்தான் எல்லாரும் தூக்கி போட்டு எவனையாவது மிதிச்சாதான் அந்த சாதி வந்து ஒன்று சேருது. அடிபடாத வந்து அழியாமல் இது சேராது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். கொடூரமான முறையில் தாக்கியிருக்காங்க, தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம், புரியுதா? அதனால் தயவுசெய்து வந்து நடவடிக்கை எடுங்க. அப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விரைவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாபெரும் போராட்டம் வந்து நடக்கும். தயவுசெய்து ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் விழிப்போடு ஒற்றுமையோடு இருங்க.
உச்சிப்புளி ஸ்டேஷன்ல தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கு.
தொடர்ந்து உச்சிப்புளி காவல் நிலையத்தில் மனித உரிமை மீறல்கள் நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஏற்கனவே ஒரு பையன் வேற இறந்திருக்கான். அது வந்து வேற ஒரு காரணத்துக்காண்டி இறந்தார் அப்படிலாம் சொல்லி வந்து வழக்கம் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இப்படி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால காவலர்களுக்கு அதிகாரிகள் கூப்பிட்டு முதல்ல பயிற்சி கொடுங்க. பொதுமக்கள்கிட்ட எப்படி நடக்கணும் வைக்கணுங்கிறத வந்து முதல்ல பயிற்சி கொடுங்க. நல்ல மனநல ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இவங்களெல்லாம் வந்து பார்க்கணும், இவங்களை வந்து பார்க்க வைக்கணும், அதை வீடியோவாக பதிவு பண்ணணும். இந்த மாதிரி காவல் நிலையங்கள் இப்படி பண்ணும் பொழுது அவர்களை மனநல ஆஸ்பத்திரி கூட்டு கொண்டு போய் உன் மனநல என்னங்கிறத அறியணும்னு சொல்லி நான் வந்து நான் கேட்டுக்கிட்டேன். சாதாரணமாக இந்த விஷயத்தை நாங்கள் வந்து கடந்து போவதுக்கு விரும்பலை. நீங்கள் உசுரோடு இருக்க போய் நம்ம உட்காந்து வந்து பேசிட்டு வரோம், இல்லைன்னா துஷ்டிக்கு தான் வரணும். புரியுதா? அப்படி அப்படி அப்படிதான் அப்படி நடந்தது தான். பதட்டத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் அந்த பையன் வந்து மயக்கம் போட்டிருக்கான். ஏன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தது இல்லை. இப்போ தான் அவன் புரியுது, நான் இத்தனை வருஷமாக வெளிநாட்டில் வந்துட்டோம்னே, தமிழ்நாட்டுக்கு வரும்போது தான் தெரியுதுனே, இவ்வளவு கஷ்டப்படுதாங்களே, இவ்வளோ சங்கடமாக இருக்கே. ஒரு மாதம் தான் வந்து இருந்திருக்கான், தீபாவளிக்கு வந்து இருந்துட்டு போட்டு வந்திருக்கான்.
அதுக்கே இந்த கதி. அதனால் இந்த காவலர்கள் வந்து காவலர்கள்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. காவல் அதிகாரிகள் இந்த மாதிரி காவலர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படும். உடனடி நடவடிக்கை இதுக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.